பேய்பாஸ் வீட்டில் முந்தைய நாள் இரவில் ஒரு மர்ம திருடன் உள்ளே நுழைந்து உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை திருடியுள்ளான்.
இந்த பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்று இரவு பேய் பாஸ் வீட்டின் முன் ஒரு கார் நிற்கிறது. வீட்டின் முன்பு நிற்கும் கருப்பு கலர் காரில் ஏறி சென்றால் அந்த கார் மைக்ரோவேவ் ஓவனை திருடிய திருடன் இருக்கும் இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை மீட்டு எடுப்பதற்கு பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
என்னது காரு திருட இருக்கிற இடத்துக்கு கூட்டு போகுமா? காலையில இருந்து அந்த மைக்ரோவேவ் ஓவன் இல்லாம சோறு தண்ணி இல்லாம கிடக்கும். எப்படியாச்சும் அந்த திருடன் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த மைக்ரோவேவ் ஓவனை தூக்கிட்டு வந்துடணும்.
நம்பாதீங்கம்மா, இது நமக்கு வைக்கிற ஒரு ஆப்பா கூட இருக்கலாம். இந்த காருக்குள்ள ஏறி நம்மளே பிரச்சனைக்குள்ள மாட்டிக்க கூடாது. எல்லாரும் அமைதியா இருங்க. வெளியில இருக்கிறத விட இந்த பேய் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறது தான் பாதுகாப்பு.
என்னது, வெளியில போறது ஆபத்தா?
ஆமா, உனக்கெல்லாம் ஒன்னும் தெரியாது போலீஸு. இந்த பேய் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனது நான் தான். இந்த பேய் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் எந்த பேயை எப்படி வரும்னு பயத்திலேயே இருக்கணும் தெரியுமா? ஐயா திருடர் தம்பி, வெளியில எம்புட்டு ஆபத்து வேணாலும் இருக்கலாம். இன்னைக்கு ராத்திரிய மட்டும் நாம தவற விட்டுட்டோம்னா பிறகு நாளைக்கும் நாம சோறு தண்ணி இல்லாம தான் கிடக்கணும்.
சரியா சொன்னியம்மா, எவ்வளவு ஆபத்து இருந்தாலும் துணிஞ்சு இறங்கணும். இந்த வாய்ப்பை மட்டும் நாம தவற விட்டுட்டோம்னா பிறகு நாளைக்கும் நாம சோறு தண்ணி இல்லாம தான் கிடக்கணும். ஆனா ஆச்சரியமா இருக்குமா, இந்த வண்டியில டிரைவரே இல்ல, டிரைவரே இல்லாம வண்டி எப்படி ஓடும்? ஒண்ணுமே புரியலையே. அச்சச்சோ அச்சச்சோ, என்னாச்சு தம்பி, என்னாச்சு? ஏம்மா, காரு சீட்டுக்கு பின்னாடி யாரோ இருக்காவம்மா.
என்னது, காருக்குள்ள ஆள் இருக்கா? என்ன தம்பி சொல்றிய, இந்த காருக்குள்ள யாரு இருக்கா?
ஆ.
நீ பூனையா? இது இது அந்த பூமாரி வீட்டோட பூனை தானே?
பூனையா? ஏமா என்னம்மா சொல்றிய?
ஆ ஆமா தம்பி, இந்த காருக்குள்ள பூனை தான் இருக்கு.
என்னது, காருக்குள்ள பூனையா? அட ஆமா, பூனை தான் படுத்து கிடக்கு.
யாய் பூனை பூனை பூனை. யாய், நீ அந்த பூமாரி வீட்டோட பூனை தானே? நீ எப்படி இங்க வந்தா? பூனை என்னல முழிச்சிட்டு இருக்கிறான், சீக்கிரம் போ.
ம்
ஆமா, யாய் பூனை, இங்க பேய் பாஸ் நிகழ்ச்சி நடக்குதுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ம் வேற எப்படிமா தெரியும், டிவியில தான் பார்த்துருக்கோம். ஏன் நாம எல்லாருமே டிவியில பார்த்து தானே இங்க வந்து சேர்ந்தோம்.
இந்த பேய் பாஸ் வீட்டிற்குள் புதிதாக வந்துள்ள பூனைக்கு எமது வாழ்த்துக்கள். உங்கள் முன்பு நிற்கும் கார் இன்னும் பதினைந்து நிமிடங்களில் இந்த வீட்டை விட்டு கிளம்ப உள்ளது. எனவே உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை மீட்பதற்காக கண்டஸ்டன்ஸ் அனைவரும் காரில் ஏறி உட்காருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். யாய், பதினஞ்சு நிமிஷத்துல பேய் பாஸ் வீட்டுல இருந்து காரு வெளியே போயிருமா, சீக்கிரம் வந்து எல்லாரும் ஏறி உட்காருங்க.
ஒரு நிமிஷமா, வெளியில எவ்வளவு பெரிய ஆபத்து வேணும்னாலும் இருக்கலாம். அதனால நாம இங்கிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி இந்த வீட்டிலிருந்து முன்னெச்சரிக்கையா சில ஆயுதங்களை நம்ம கூட வச்சுக்கிறது நல்லது.
ம் ஆமா தம்பி, சரியா சொன்னீங்க. நம்ம தற்காப்புக்காக சில ஆயுதங்களை எடுத்து வச்சுக்கிறது நல்லதுதான். ஏலா பூனை, நீ ஏதாச்சும் ஆயுதத்தை கீது தூக்கிட்டு வந்தியா?
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஐயா பூனையாரே, ஒரு மீன் தான் தூக்கிட்டு வந்தியலா? பூனை வாழ்க, பூனை வாழ்க,
பூனை வாழ்க, பூனை வாழ்க.
பரவாயில்ல, ரொம்ப நேரமா சோறு தண்ணி இல்லாம கிடைச்சதுக்கு ஒரு மீனாச்சும் கிடைச்சதேன்னு சந்தோஷமா இருக்கு.
இது சாதாரண பூனை இல்லம்மா, நமக்கு சாப்பாடு கொண்டு வந்த கடவுள்.
விலங்குகளுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாவ. ஆனா வயிறு பசியில இருந்த நமக்கு இந்த பூனை தான் சோறு கொடுத்துருக்குது. பேய் பாஸ் வீட்டின் முன் நிற்கும் கார் இன்னும் ஐந்து நிமிடத்தில் கிளம்ப உள்ளது. எனவே கண்டஸ்டன்ஸ் அனைவரும் காரில் ஏறி உட்காரவும்.
ஏமா, அஞ்சு நிமிஷத்துல காரு கிளம்ப போதா? எல்லாரும் சீக்கிரம் ஏறி உட்காருங்க.
ம் ஆமா, எல்லாரும் வாங்க, உள்ள போவோம். நீங்க எல்லாரும் போங்கம்மா, நான் வரல. என்னது வரலையா? ஏன் தம்பி, என்ன ஆச்சு? அட போங்கம்மா, நானே இப்பதான் அந்த பேய் போலீஸ் கிட்ட இருந்து வெளியில இருந்து உள்ள தப்பிச்சு வந்திருக்கிறேன். நான் மட்டும் வெளியில போனேன்னா அந்த பேய் போலீஸ் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான்.
அடே திருட்டு பயலே, நீ எங்க ஓடினாலும் உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
அந்த போலீஸ் கிட்ட மட்டும் நான் மாட்டினேன்னா பிறகு என் கதி அவ்வளவுதான். அதனால நீங்க மட்டும் கார்ல ஏறி போயிட்டு வாங்கம்மா. சரி தம்பி, நீங்க ரொம்ப பயப்படுறீங்க, அப்போ நீங்க இங்கேயே இருங்க, நாங்க மட்டும் போயிட்டு வாரோம்.
ஏமா அவன் கிடக்கான், நீங்க எல்லாரும் கையில கிடைக்கிற பேட்டு பாலுன்னு ஏதாச்சும் ஒரு ஆயுதத்தை தூக்கி ரெடியா இருங்க. நாம தற்காப்புக்கு ஆயுதத்தை வச்சுக்கிறது அவசியம்.
ஆ சரி தம்பி. ஐயா திருடர் தம்பி, அப்போ வீட்டை பத்திரமா பாத்துக்கங்க. நாங்க எல்லாரும் போய் அந்த மைக்ரோவேவ் ஓவனை மீட்டுட்டு வாரோம்.
ம் ஏமா, இந்த பூனையையும் நாம சேர்த்து கூட்டு போயாகணுமா?
அட என்ன தம்பி இப்படி கேட்டு புட்டிய? இது சாதாரண பூனை இல்ல, ரொம்ப புத்திசாலியான பூனை. இந்த பூனையை மட்டும் நம்ம கூட கூட்டு போனோம்னா அந்த மைக்ரோவேவ் ஓவனை கண்டுபிடிக்கிறது சுலபமா போயிரும்.
அப்ப சரி, சீக்கிரம் எல்லாரும் கார்ல ஏறுங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல காரு போக போகுது, எல்லாரும் ரெடியா இருந்துக்கங்க.
ம் ஆமா ஆமா, இன்னைக்கு அந்த மைக்ரோவேவ் ஓவனை திருடிட்டு போன அந்த திருட்டு பையன்கிட்ட இருந்து மீட்டுட்டு வருவோம்.
மாப்பிள மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
யா சுக்கி, செம காமெடியா இருக்குல்லப்பா.
ம், செம காமெடியா இருக்கா பாப்பா, செம காமெடியா. இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு மட்டும் பேய் பாசு டாய் பாசுன்னு எந்த நிகழ்ச்சியும் டிவியில ஓடலன்னு வச்சுக்க, பிறகு நீங்க எல்லாரும் குடும்பத்தோடு ஜெயில உட்காந்து தான் பல்ல காட்டிட்டு இருக்கணும்.
Okay sir. மணி பதினொன்னு ஐம்பத்தஞ்சு தானே ஆகுது, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குதுல்ல.
அடியே பூமாரி, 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 அடியே பூமாரி, நீ நெசமாவே எங்க அம்மைய பேய் பாசு டிவியில பாத்தியாடி?
யா சுக்கி, என்னப்பா பேசுறா? அந்த நிகழ்ச்சிய பார்த்ததுனால தானே என் வீட்டு பூனையே அங்க அனுப்பியிருக்கேன். என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்பா, உங்க அம்மா பேய் பஸ் நிகழ்ச்சிக்குள்ளதான் இருக்காவ. நீ வேணா பாருப்பா, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீங்க எல்லாரும் என்ன நம்புவிய பாருங்க.
இந்த கொகை முழுக்க நாங்க தேடி பார்த்துட்டோமே. இந்த கொகையில நீங்க சொல்ற மாதிரி ஒரு சிங்கம் கூட இல்லை. ஏன் சிங்கத்தோட கால் தடம் கூட இல்லையே. குகைக்குள்ள இருந்து தான் சிங்கம் வந்துச்சுன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறானுவ. ம், இந்த சிசிடிவி கேமராக்குள்ள சிங்கம் வர்றது பதிவாயிருந்துச்சுன்னா நம்புவானுங்கள. இந்த குகைக்குள்ள இருந்து தான் சிங்கம் வருதுங்கிறத இந்த சிசிடிவி கேமரா ஆதாரத்தோடு அந்த ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு காட்டுறேன். நாளைக்கு காலையில அந்த சிங்கம் குகைக்குள்ள இருந்து வர்றத வீடியோ போட்டு காட்டுறேன்.
யா சுக்கி, மணி பன்னெண்டு மணி ஆயிருச்சுப்பா.
எம்மாடி, என்ன மணி சத்தம் கேக்கு? அப்படின்னா மணி பன்னெண்டு மணி ஆயிருச்சா? பன்னெண்டு மணி ஆயிருச்சுன்னா அப்படின்னா இந்த காரு இப்ப போக போகுது. ஏம்மா, என்னம்மா காரு டிரைவரே இல்லாம தன்னால ஸ்டார்ட் ஆகுது? கடவுளே, இவியலுக்கு ஒன்னும் ஆகக்கூடாது.